என் அன்பு பிள்ளையே, நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசனப்படுத்தப்படும் போது, நீ அடையும் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. யாருமே நிரந்தரம் இல்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உனது தந்தையாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். கலங்காதே தங்கமே, உன் saiappa உன்னோடு தான் இருக்கின்றேன். எதையும் என்னால் முடியாது என சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். நீ எனக்காக என்ன செய்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் குழந்தையே. உன் சேவையை நான் மறக்க மாட்டேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும்போது எண்ணிக்கொள், நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்று உனக்கு தரப்போகின்றேன் என்று. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது குழந்தையே. உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றி நிச்சயம். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் காரியம் கைகூடும். நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கின்றாய், எனக்கு தெரியும். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஒருமுறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டாய் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை குழந்தையே. கண்டிப்பாக உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். என் ஆசீர்வாதங்களுடன் அனைத்தும் உன்னை வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது.
உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். குழந்தையே, உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண் இமை போல் காப்பேன். கலங்காதே, தைரியமாக இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்காக துக்கப்படுகின்றாய்? துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பது எனது சத்திய வாக்கு குழந்தையே. எத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் தான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நீ மகிழ்ச்சியோடு இரு. யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். என் தங்கமே, நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம் குழந்தையே. உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியம் இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றியிருந்தால் போதுமானது. உனக்காக நான் புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். பசியாக இருக்கின்றது, சாப்பாடு போடுகள் என்று யாராவது உன் வீட்டு வாசல் முன் வந்து நின்றால் அந்த பசிக்கின்றவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றான் என்பதை மறவாதே குழந்தையே. சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. உன் குறைகளை என்னிடம் கூறு, கண்டிப்பாக நான் தீர்த்து வைப்பேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். நடப்பவையாவும் நன்மைக்கே குழந்தையே. போராட்ட வாழ்க்கையில் விடை தெரியாமல் கலங்கி தவிக்கின்றாயா? கலங்காதே சாயி, இன்று உன் சூழ்நிலையை மாற்றப் போகின்றேன். சந்தோஷமாக இரு. உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது குழந்தையே. மனதை திடமாக வைத்திரு. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது குழந்தையே.
பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை. உன் வாழ்வில் துன்பம் நீங்கி புது விடியலுக்காக நெடு நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றார். உன் கர்மாக்களை அழிக்க சற்று தாமதமாகிவிட்டது. இன்றோடு உன் வாழ்வில் புது விடியல் துவங்கிவிட்டது குழந்தையே. நீ வேண்டியதை நான் செய்வேன். பொறுத்திரு, ஒரு மாற்றம் வரப்போகின்றது. அதை பார்த்து வியக்கப் போகின்றா. உன் பொன்னான நேரம் இன்றே ஆரம்பம் தங்கமே. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக் கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்கள் எப்படியாவது ஒரு வழி கண்டுபிடித்து உன்னுடன் இருப்பார்கள். இல்லையெனில் காரணம் சொல்லி ஒதுங்கி செல்வார்கள். ஒதுங்கி செல்பவர்களை பின்னால் துரத்தி துரத்தி அன்பை மட்டும் பிச்சை கேட்டு விடாதே. அதைவிட கொடுமை எதுவும் இல்லை குழந்தையே. இறைவனிடம் முறையிடு. பிரிந்து சென்றவர்களை விட அதிகமாக நேசிப்பவர்களை உனக்கு அவன் தருவான். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகின்றது. காத்திரு. உன் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்தது. மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்கள். என் பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். உண்மையை மட்டும் பேசு, அது உன் கௌரவத்தை பாதுகாக்கும். வென்றவன் சொல்வது வேதம், தோற்றவன் சொல்வது பாடம். நாளை என்ன நடக்கும் என நினைத்தால் இன்று உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது குழந்தையே. நடப்பவை அனைத்து நன்மைக்கு என நினைத்து வாழ்க்கையை கடந்துவிடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என எவராலும் யூகிக்க முடியாது. ஆனால் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. வறுமையைக் கண்டு வருந்தாமல் வாழ். பணத்தைக் கண்டு பழசை மறக்காமல் வாழ். பலத்தைக் கண்டு பயப்படாமல் வாழ். உன்னையே நீ நம்பினால் உள்ளம் தெளிவாகும். கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறாய், நம்மை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, நம் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும் குழந்தையே. ஒரு பறவை உயிருடன் இருக்கும் போது எறும்பை சாப்பிடுகின்றது. பறவை இறந்த போது எறும்பு அதை சாப்பிடுகின்றது. வலியோர் வலியோரும் அல்ல, எளியோர் எளியோரும் அல்ல. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்திலும் மாறலாம் குழந்தையே. எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதையே மறந்து விடுவார்கள். செய்யும் செயல் பெரிதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. சிறிய செயலாக இருந்தாலும் அதை அன்புடன் உடனடியாக செய்வது தான் சிறந்தது குழந்தையே. உயரத்தில் இருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். அன்பு குழந்தையே, வாழ்க்கை பாதையை மலர்களால் தூவ முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் சிரிப்புகளால் தூவு. நம் நிறைகளை அல்ல, நம் குறைகளோடு நம்மை நேசிப்பவர்களே உண்மையான உறவுகள். நீ என்றும் நீயாகவே இரு குழந்தையே. உன் தனித்துவம் ஒன்றே உனது அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வருவாய். எல்லாம் நல்லபடியாக சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய். இறைவன் எனக்கு எதுவும் தரவில்லை என்று குறை கூறாதே. உனக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களில் இருந்து பாதுகாத்திருப்பான். அவனை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். என்னை நினைப்பது உனது வேலை, உன்னை உயர்த்துவது எனது வேலை. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கின்றது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகின்றது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. முக்தி என்பதே உண்மையான ஆனந்தம், சந்தோஷம். சம்சாரத்தில் தோன்றும் இன்பங்களும் துன்பங்களும் உண்மையானது அல்ல. உலக நடவடிக்கைகளை மகிழ்ச்சியுடன் கவனித்து வா. ஆனால் கடவுளை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த சம்சாரம் என்னுடையதல்ல, கடவுளுடையது என்பதை நினைவில் கொள். எப்போதும் நான் யார் என்று மனதினுள் விசாரம் செய்து கொண்டிரு. சொந்தங்கள் வேண்டுமென்று நீ தான் நினைக்கின்றாய். அவர்கள் எப்போதும் அப்படி நினைப்பதில்லை. காரணம் பணம். உனக்கெதிரே நிற்பவனை விட உன் அருகில் நிற்பவன் மீது கவனமாக இரு. மனதில் பட்டதை வெளியில் சொல்வதால் சில நேரம் பிரச்சனை முடிகின்றது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால் தான் வருகின்றது. பணம் இன்று வரும், நாளை வந்த வழி சென்றுவிடும். ஆனால் பாசம் என்றும் நிலையானது குழந்தையே. பணத்திற்காக பாசத்தை விற்று விடாதே, மீண்டும் கிடைப்பது கடினம்.
நம்முடைய மகிழ்ச்சிக்கு நம் எண்ணங்களும் நம்முடைய அழகான செயல்களும் நம்முடைய நடத்தை தான் காரணமாக அமையும். நம்முடைய கவலைகளுக்கு நமக்கு நெருக்கமானவர்களே காரணமாக இருப்பார்கள். எதற்கும் வருந்தாதே. நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் என்னையே சேரும் குழந்தையே. நீ நீயாக இரு. யார் உன் மனதை சம்பட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் அதை தாங்கிக் கொள்கின்றேன். வா குழந்தாய், என் ஆலயம் நோக்கி வா. உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக் கூட பார்க்கக்கூடாது குழந்தையே. பிறரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது பலம் அல்ல, நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதே பெரிய பலம். வெயில் காலம் வருகின்றது. ஆகவே பறவைகளுக்கும் உங்கள் வீட்டருகில் உள்ள விலங்குகளுக்கும் சற்று தண்ணீர் வையுங்கள். அந்த புண்ணியம் ஏழேழு தலைமுறைக்கும் உங்களை காக்கும். என் வைரமே, உன் கடந்த காலத்தை விட உனது எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய எனது வருகைக்காக நீ காத்திருப்பாய். இது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.